வணக்கம், காலை வணக்கம். பாட்டி இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, பேரன் ஸ்பெகட்டி கேட்டான். நான் கடையில் வாங்கி கொடுக்கல. ஸ்பெகட்டி மாவு பிசைஞ்சிட்டு முட்டை போட்டு பிசைஞ்சிட்டு அதை நான் வீட்டிலையே செஞ்சு கொடுக்கலான்ட்டு கோதுமை மாவில் இந்த பாருங்கள் வீட்டிலையே பண்ணியிருக்கிறேன் நான். இதை சீக்கிரம் நான் அடுத்த வீடியோ இன்னொரு தடவை செய்யும்போது நான் எப்படி மாவு பிசைஞ்சேன்றதை நான் காமிக்கிறேன். வீட்டிலையே செஞ்சு கொடுக்கலாம் இந்த மாதிரி ஸ்பெகட்டி பசங்களுக்கு. இது கோதுமை மாவு போட்டு பிசைஞ்சிட்டு இந்த மாவு பிசைகிறத உங்களுக்கு காமிக்கிறேன். பாட்டி இப்போ காலையில் என்ன பண்ண போகிறேன்னா ஸ்பெகட்டி தான் பண்ண போகிறேன் பேரனுக்கு. ஸ்கூலுக்கு ஸ்கூலுக்கும் இதே கேட்டால் இன்றைக்கி சாப்பிட்றதுக்கும் இதே தான், ரெண்டுமே இதான் செய்ய போகிறேன். அவன் என்ன விரும்பி கேட்குறானோ அதை நான் பாட்டி செஞ்சு கொடுத்துருவேன். இன்றைக்கி வந்து ஸ்பெகட்டி செய்ய போகிறேன். இதில் வந்து காளான், வெங்காயம், தக்காளியெல்லாம் போட்டு நான் செய்யும் முறையை உங்களுக்கு காமிக்கிறேன். மாவு பிசைகிற முறையை வந்து நான் இன்னொரு வீடியோ உங்களுக்கு போடுறேன். நாளைக்கு பேரனுக்கு வந்து பன்னீர் செய்யணும். அதனால் பால் காய வச்சுருக்கிறேன். பால் பாருங்கள் நல்லா கொதித்து வச்சு கொதிக்க வச்சுருக்கிறேன். அதில் இப்போ வினிகர், ஒயிட் வினிகர் ஊற்ற போகிறேன் பாருங்கள். கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஊற்றுங்க. பால் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ கேஸ் நல்லா ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ண அப்புறம் பால் அப்படி நல்லா கிளறி விட்டு, இது வந்து மூணு லிட்டர் பால், பசும்பால் தான். பாருங்கள், ஒயிட் வினிகர் வச்சுருக்கேன். இதில் பாதி தான், ரெண்டு ஸ்பூன் ஒயிட் வினிகர்னால் அஞ்சு ஸ்பூன் தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க. இது வந்து நாளைக்கு காலையில் அவனுக்கு சப்பாத்தி செஞ்சு பன்னீர் மசாலா செஞ்சு கொடுத்துருவேன். அது இன்றைக்கே நான் செஞ்சு வச்சுருவேன். நாளைக்கு காலையில் எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்க முடியாது, லேட்டாயிரும். அதனால் நான் இன்றைக்கி செஞ்சு வச்சுருவேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க, ரொம்ப ஊற்றக்கூடாது. எல்லாத்தையும் ஒரே தடவை ஊற்ற ஊற்றிடக்கூடாது. பால் திரஞ்சிட்டா விட்டுறணும். அப்புறம் பால் திரஞ்சிருச்சு பாருங்க. பாருங்கள், வடிகட்டிட்டேன். இது மேலே கொஞ்சம் பச்சை தண்ணி ஊற்றிடுங்க. அந்த வினிகர் ஊற்றுறோம் இல்லையா, அந்த வினிகர் வந்து அந்த புளிப்புத்தன்மை போகிறதுக்காக பச்சை தண்ணி ஊற்றிடுங்க. இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சு நல்லா கிளறி விடுங்க. இப்படி பச்சை தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா அந்த வினிகரோட புளிப்புத்தன்மை வெளியே போயிடும். பாட்டி என்ன பண்ணுவேன், அந்த துணிகளெல்லாம் வச்சு வடிகட்ட மாட்டேன். இப்படியே கொஞ்சம் நல்லா வடியை விட்டுட்டு இதுக்கு மேலேயே ஒரு பாத்திரம் வச்சு அதுக்கு மேலே வெயிட்டு தூக்கி வச்சோம்னா அது அப்படியே கரெக்டாக வந்துடும்.
வந்துட்டு ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிவிட்டு டிஷ்ஷு என்றைக்கு செய்கிறோமோ நாளைக்கு காலையில் செய்வேன் பாருங்கள். நாளைக்கு காலையில் சப்பாத்திக்கு பன்னீர் மசாலா வேணும் பாட்டின்னா, அதனால் இன்றைக்கி பன்னீர் செஞ்சுட்டேன். காலையிலே செஞ்சோம்னா ரொம்ப லேட் ஆகும். அதனால் இன்றைக்கி செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா காலையில் எடுத்து செஞ்சு ஈஸியாக இருக்கும். ஓகேவா? தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு, அதில் உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம் பிரியாமல் இருக்கிறதுக்கு. இப்போ பெக்கெட்டியை எடுத்து போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போடுங்க. தண்ணி கொதிக்கும் போது போடணும். இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு கொடுங்க, ஆரோக்கியமாகவும் இருக்கும் குழந்தைங்களுக்கு. நம்ம எந்த கெமிக்கலும் போடாமல் ஆரோக்கியமாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்த திருப்தியும் நம்மளுக்கு கிடைக்கும். குழந்தைங்களுக்கும் எந்த நோய் நொடி இல்லாமல் நல்லா வருவாங்க. எந்த உபாதையும் இருக்காது குழந்தைங்களுக்கு. செஞ்சு கொடுங்க. நான் அந்த மாவு எப்படி பிசையணுன்றதை நான் காமிக்கிறேன், அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். இது இதுவாக கொதிச்சு வரட்டும், நம்ம போட்டு கிளறக்கூடாது. இது ஒரு இந்த வீடியோ உங்களுக்கு காமிக்கணும்னு தான் காமிச்சேன் காலையில். இன்னொரு நாளைக்கு மாவு இந்த மாவு எப்படி பிசையணும்னு காமிக்கிறேன். கோதுமை மாவு தான் பிசையணும், மைதா மாவில் செய்யாதீங்க, கோதுமை மாவில் செய்யுங்க. ஒயிட்டு வின் சாஸ் கேட்டான் என் பேரன், ஒயிட் சாஸும் செய்கிறத காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ இது கொதித்து மேலே வரும் பாருங்கள், எல்லாமே எப்படி மேலே வந்துருச்சு பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக எப்படி வந்திருக்கு பாருங்கள். மேலே வர்ற வரைக்கும் நம்ம கரண்டி போட்டு கிளறவே கூடாது. மேலே வந்த அப்புறம் தான் நம்ம கிளறி விடணும். பாருங்க, இன்னும் ரெண்டு மூணு கொதி வரட்டும், நல்லா வேகட்டும். அதுவே நல்லா வெந்துடும், ஒட்டாது, எதுவுமே பண்ணாது. நம்ம மாவு பிசைகிற என்னென்ன போட்டு பிசைகிறோன்றத தான் இருக்குது. அந்த மாதிரி பிசைஞ்சிங்கன்னா இந்த மாதிரி ஒட்டாது, பொழு பொழுன்னு வரும் பாருங்கள். கடையில் வாங்கி செய்கிறத விட சூப்பராக வரும். பாட்டி இதெல்லாம் எப்படி கற்றுக்கிட்டேனாக்கா நான் வீடியோ பார்த்து தான் கற்றுக்கிட்டேன். எப்படி செய்கிறாங்க, பெக்கத்தி வேணும்னு பையன் கேட்டானாக்கா நான் பெக்கெட்டியை போய் போட்டு பார்ப்பேன். பாட்டு பார்த்து அதை செஞ்சு கொடுத்துருவேன் நான். அந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இதெல்லாம் நான் கற்றுக்கிட்டுலாம் வரல, இது வந்து நான் வீடியோ பார்த்து தான் இது பண்ணுறேன். நிறையா பொருள் நான் மலேசியாவில் என்னுடைய ஃப்ரெண்டுங்கெல்லாம் பக்கத்தில் குஜராத்தி, ஹிந்திக்காரங்க, பங்காளிக்காரங்க, பஞ்சாப்காரங்க, தெலுங்குக்காரங்க, இவங்கெல்லாம் மலேசியாவில் பக்கத்து பக்கத்து எல்லாம் குரூப்பாக எங்கள் தாத்தா கூட வேலைக்கு வந்தவங்க ஃப்ரெண்டுங்கெல்லாம் இருப்பாங்க. அவங்க சமைக்கும்போது எனக்கு என்ன வேலை, வீட்டில் பசங்களாம் ஸ்கூலுக்கு போயிட்டு அவங்க இங்கே வருவாங்க, நான் அங்கே போவேன். அவங்க சமைக்கிறத பார்த்துட்டு முக்கால்வாசி அவங்க சமையல்லாம் நான் செய்வேன். பாட்டி செஞ்சு பார்ப்பேன், நல்லாயிருக்கும். அதனால் அது நல்லா இருந்தால் அதையும் நான் பாட்டி செய்ய ஆரம்பிச்சுக்குவேன். பசங்களாம் நல்லா இருக்குமா அப்படின்னு சொன்னாங்கன்னா அதை செஞ்சு கொடுத்துருவேன். இது மாவு பிசைறது தான் இருக்குது. மாவு எவ்வளோ கெட்டியாக பிசைகிறோமோ அவ்வளோ கெட்டியாக பிசையணும். அந்த மாதிரி திரட்டு, அப்போ தான் திரட்டுனா அந்த மாதிரி வரும். மாவு தண்ணியாக பிசைஞ்சிட்டோம்னா வராது. வேக வைக்கும்போதும் கொல கொலன்னு ஆயிரும். வெந்துருச்சான்னு பார்ப்போம்.
வெந்துருச்சு, வடிகட்டிடலாம். பார்த்திங்கன்னா வடிகட்டிடணும். இது ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. இது மேலேயும் கொஞ்சம் பச்சை தண்ணி ஊற்றுங்க. பச்சை தண்ணி ஊற்றிடுங்க. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிடுங்க. நம்ம காய்கறிகள்லாம் கட் பண்ணுற வரைக்கும் அது அப்படியே ஆறிக்கிட்டு இருக்கட்டும். அது ஒட்டாது. எடுத்து அந்த சூடு மேலேயே வைக்கக்கூடாது, எடுத்துடணும். தனியாக எடுத்துடணும். தனியாக எடுத்து வச்சுட்டேன் பாருங்கள். பாட்டி தான் இங்கே வச்சுருக்கிறேன். பாத்திரத்தை காய வச்சுட்டேன். எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் ஊற்றிருக்கேன் பாட்டி. இப்போ வந்து அது கூட ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அது போட்டுக்கிறேன். என் வெங்காயம் நல்லா செவக்கட்டும். இப்போது ஒரு ரெண்டு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். காளான் கொஞ்சம் இருந்துச்சு, அதையும் போட்டுக்கிறேன். இது கூடவே கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இது கூட கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போடுங்க. கொஞ்சம் ரெட் சில்லி பவுட்ரு கொஞ்சம் போட்டுக்கிறேன் கலருக்காக. வெறும் மிளகா பொடி ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன் போட்டு, சீரகத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். இது கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். பச்சை வாடை போகிற நம்ம மாவு வடிகட்டணும் இல்லையா, பக்கெட்டி வடிகட்டணும் இல்லையா, வேக வச்சு அந்த தண்ணியை ஊற்றுறேன். ஒரு டம்ளர் தண்ணியை ஊற்றிடலாம். இது பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதங்கி வரட்டும். உப்பெல்லாம் நம்ம போட்டாச்சு. ஏற்கனவே மாவுலேயும் உப்பு போட்டு பிசைஞ்சிருக்கிறேன், தண்ணியிலையும் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கிறேன். அதனால் உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க, பார்த்து போட்டுக்கோங்க. இந்த பேக்கெட்டையே போட்டுக்கிறேன்.
உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா ஜூஸியாக வேணும்னா ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. அப்புறம் நல்லா கிளறி கொடுத்துட்டேன். இது இன்னும் கொஞ்சம் நேரம் கிளறி இருக்கட்டும். அந்த எல்லாமே கொஞ்சம் கேஸை ஸ்லோவாக வச்சிடணும். பேரன் ஒயிட் சாஸ் கேட்டான் பாருங்கள். ஒயிட் சாஸ்க்கு நெய் ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய். டேபிள் ஸ்பூனில் ஒன்றரை ஸ்பூன் கோதுமை மாவு வச்சுருக்கிறேன், அதை இதில் போட்டுக்கலாம். ஸ்டவ்வை ரொம்ப ஸ்லோவாக வைங்க. ஸ்லோவாக தான் வச்சுருக்கிறேன், இருந்தாலும் சூடு அதிகமாகுது. இது செய்யும் போதெல்லாம், ஒயிட் சாஸ் செய்யும் போதெல்லாம் நம்ம ஸ்டவ் ரொம்ப ஸ்லோவாக வச்சுக்கிறணும், அது கருகி போயிடும். பார்த்திங்கன்னா ஸ்பெகட்டி அந்த ஸ்டவ்வில் தூக்கி வச்சுட்டேன், ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சிடறேன். இப்போ பாட்டி பால் ஊற்றுறேன். ஒரு முக்கால் டம்ளர் பால், இந்த டம்ளரில் ஒரு முக்கால் டம்ளர் பால் ஊற்றிக்கோங்க. கட்டி இல்லாமல் அது வந்துடும். கட்டி இல்லாமல் நம்ம கிளறிக்கிட்டே இருந்தோம்னா வந்துடும். ஒயிட் சாஸ் ரெடி ஆயிடுச்சு. பேரனுக்கு சா போட்டு கொடுத்துடலாம் அவனுக்கு லஞ்சு லஞ்சும் பிரேக்ஃபாஸ்ட்டும். சூப்பராக இருக்கு, நல்லாயிருக்கு, நல்லா வந்துருக்குதுப்பா. இதுக்கு மேலேயே ஊற்றிடுவாப்பா. இப்போ பேரனுக்கு கொடுத்துட்றேன் பிரேக்ஃபாஸ்ட். இந்த ராஜா சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. இந்த பெக்கெட்டையும் இந்த சாஸ் வீடியோவும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. நீங்களும் உங்கள் குழந்தைக்கு இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து அசத்துங்க.